இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இக்ரஉ சூரத்துல் யாசின் அலா மௌத்தாக்கும், இறந்தவங்களுக்கு நீங்கள் யாசின் ஓதுங்க அப்படின்ற இந்த ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸ் அடிப்படையாக வச்சு இறந்தவங்களுக்கு யாசின் வந்து ஓதிட்டுருக்குறோம். ஆனால் இந்த ஹதீஸுக்கு சில விளக்கம் கொடுக்கும்போது இந்த ஹதீஸ் அப்படின்றது உயிரோடு உள்ளவங்களுக்கு தான், உயிரோ உயிரோ உயிராக இருக்கிறவங்களுக்கு தான் அது பொருந்தும், இறந்தவங்களுக்கு அதுக்கு பொருந்தாது. அது காரணம் வந்து அதில் ஒரு இதை சொல்லுவாங்க, கரஅ அலைஹிம். அப்போ இந்த கரஅ அலைஹிம் அப்படின்றது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் அது பொருந்துமே தவிர இறந்தவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இப்படி ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஆனால் இறந்தவங்களுக்காகவே நம்ம யாசின் ஓதுறோமே, அப்போ இந்த இதை வந்து உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பொருந்தக்கூடிய இந்த வசனத்தை மௌத்தானவங்களுக்கு யாசின் ஓதுறோம் அப்படின்ற இந்த விவா இந்த வாதம், இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அது சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸின் அடிப்படையில் இப்படி ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, இக்ரவு யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களின் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூறாவை ஓதுங்க அப்படின்ட்டாங்க. அபூ தாவூது, இப்னு மாஜா, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்கே உங்கள் மௌத்தாக்கும்னு சொன்னது மௌத்தா போனவங்க அப்படின்னு அர்த்தம் அல்ல, மௌத்துடைய ஹாலத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் என்று சில விளக்கம் கொடுக்குறாங்க. மரணம் அடைந்தவர்கள் அல்ல, மரண தருவாயில் உள்ளவர்கள். அப்போ ம சக்கராத ஆள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க பக்கத்தில் yaseen sura ஓதுங்க, அதுதான் அது நோக்கமே தவிர மௌத்தா போனவங்களுக்கு ஓதணுங்கிறது அல்ல அப்படின்னு சில பேர் விளக்கம் தர்றாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், இதுவும் உண்டுன்னு தான் சொல்கிறோம், நம்ம மறுக்கலையே. மரண தருவாயில் இருப்பவர்களுக்கும் இதை ஓதலாம், மரணித்தவர்களுக்கும் ஓதலாம், ரெண்டும் இருக்குது. ஆனால் மரண தருவாயில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? மௌத்தான் தானே வந்திருக்கு. மையத்து மௌத்தா, மையத்துங்கிறது முஃபரத் ஒருமை வார்த்தை, மௌத்தா அப்படிங்கிறது பன்மை சொல், மரணித்தவன் அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தவன் தான் சொன்னாங்க. ஒரு பொருளுக்கு யதார்த்த அர்த்தத்தை தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அது கொடுக்க முடியாத இடத்துல தான் காரண அர்த்தத்தை கொடுக்கணும். அந்த அரபி மொழியில் ஹக்கீக்கி மஜாசின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் எந்த ஒரு வார்த்தை எந்த பொருளை அறிவிக்கிறதோ அது அசல் பொருளாக இருந்தால் அதுக்கு வந்து ஹக்கீக்கும்பாங்க. அசல் அர்த்தம் இல்லாமல் வேறு ஒரு அர்த்தத்தை கொடுத்தா மஜாசிம்பாங்க. இப்போ சிங்கம்னு வச்சுக்கிறோங்களேன், சிங்கம் அது ஒரு மிருகம், வேட்டையாடும் மிருகம், அப்படி அர்த்தம். அசதுன்னு வைங்களேன், அசதுன்னு வருது, அசதுன்றா சிங்கம் அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறோம். இது ஹக்கீக்கி அர்த்தம், யதார்த்த அர்த்தம் அதுதான். அதே போல் வீரம் உள்ளவனுக்கு நம்ம சொல்லுவோம், இவன் ஹுவ கல் அச, சிங்கம் மாதிரியுமோ. இந்த இடத்துல சிங்கம் அப்படிங்கிறது வீரத்தை குறிக்கக்கூடிய இவனை தந்தவர் அது காட்டு மிருகம் அப்படிங்கல, வீரத்துக்கு தான் அப்படி சொல்கிறது. ஹூ அசத், யார் இப்போ யார் தெரியுமா? சிங்கம் முடியுமா? இந்த சிங்கம்னா காட்டில் வாழ சிங்கம் அல்ல, வீரம் மிக்கவன்னு அர்த்தம். அப்போ அசதுங்கிற வார்த்தையை தான் இங்கே கொண்டு வர்றோம். இப்போ அசதுன்றா சிங்கம், அதுக்கு காட்டில் வாழ்கிற அர்த்தம், அந்த மிருகத்தினுடைய அர்த்தம் கொடுத்துட்டோமாக்கா ஹக்கைக்கு யதார்த்த அர்த்தம். ஒரு வீரம் செறிந்த ஆண்மகனுக்கு அதை சொன்னமாக்கா அது மஜாசி, காரணத்தின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய அர்த்தம்னு அர்த்தம். இது புரிஞ்சுக்கிடுச்சா? இப்போ வாங்க, மௌத்தாக்கும்னு சலம் சொன்னாங்க, உங்களில் மரணித்தவர்கள்ன்ட்டாங்க. இந்த மரணித்தவர்கள் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கலாம், மரண தருவாயில் போன அர்த்தம் வைக்கலாம். ஆனால் மரணித்தவர்கள் என்பது தான் ஹக்கைக்கு அசல் அர்த்தம். அதுதான் மையத்திலும் மொத்தம் போகணும்னு அர்த்தம். மரண தருவாயில் அப்படிங்கிறது காரணத்தின் அடிப்படையில், மஜாசின்னு சொன்னோம் அல்லவா, அந்த காரணத்தின் அடிப்படையில் தான் அந்த அர்த்தம் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது இதுதான் அர்த்தம், அது அர்த்தம் இல்லைன்னு எப்படி சொல்கிறது? ஹக்கைக்கு அர்த்தம் வைக்க முடியாத இடத்துல தான் அப்படி வைக்கலாம். இப்போ மனுஷனை பார்த்து சிங்கம்னு சொன்னால் அந்த அசல் அர்த்தத்தை வைக்கவே முடியாது. காரணத்தை தான் வீரம், காரணம் அடிப்படையில் மிருகம் சொல்கிறோம். இங்கே யாசின் ஓதுறது அப்படி இல்லையே, மரணித்தவங்களும் ஓதலாம், மரண தருவாயில்களும் ஓதலாம். இங்கே என்ன தடையாக இருக்குது? மரணித்தவர்கள் ஓதுவதற்கு அந்த அர்த்தம் வைக்கக்கூடாதுங்கிற என்ன தடை இருக்குங்க? தடையே இல்லையே. அதனால் தாராளமாக அவங்களுக்கு ஓதலாம். இந்த மரண தருவாய் இங்கே அர்த்தம் வைக்கலாம், ரெண்டையுமே செய்யலாம். ஆனால் இது இல்லை மரணித்தவர் அல்லன்னு சொன்னால் ஹக்கைக்கு அர்த்தம், அசல் அர்த்தத்தை விடுங்கன்ற வாருது. தே தேவையில்லாமல் காரணத்தை அடிப்படையில் அசல் அர்த்தத்தை விட சொன்னால் பரவாயில்லை, தேவையில்லாமல். அதனால் மரணித்தவர்கள்ங்கிறது தான் அசல் அர்த்தம், ஹக்கைக்கு அர்த்தம், யதார்த்த அர்த்தம். அதனால் மரணித்தவர்களுக்கு ஓதலாம். இந்த அர்த்தம் காரண அர்த்தமும் கொடுக்கலாம்ங்கிற அடிப்படையில் அவங்களுக்கும் ஓதலாம் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோங்க. இன்னொன்று இல்லை, இது உயிராக உள்ளவங்க ஓதணும். ஏன்னா கர அலிஹின்னு வந்துட்டால் உயிராக உள்ளவங்களுக்கு ஓதுறது தான் அரபி மொழி பிரகாரம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இப்னு ஹிப்பானில் இந்த ஹதீஸை பதிவு பண்ணிட்டு அபூ ஹாத்திம் என்பவர் இப்படி சொல்லுகிறாருங்கிற கருத்து அதில் இருக்குது. அவர் சொல்கிறாரு, இது மண் ஹல்லரஹுல் மௌத்து, யாருக்கு மௌத்து ஹால்தரா இருக்குதோ சக்கரா அவங்களுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கர அலிஹி அப்படின்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிராக உள்ளவங்களுக்கு தான் அப்படின்னு அர்த்தம் கொண்டு வர்றாங்களா? இப்போ எங்களுக்கு தெரியுமா பாயிண்ட்டுங்க, உயிராக உள்ளவங்களுக்கு தான் அர்த்தம் கர அலிஹிண்டா. அதனால் மரண தருவாய் உள்ளவங்களுக்கு தான் ஓதணும், இறந்து போனவங்களுக்கு ஓதக்கூடாதுன்னு தானே சொல்ல வர்றாங்க. இப்போ கர அலின்னா என்ன அர்த்தம்? உயிராக உள்ளவங்களுக்கு ஓதுறது தான். அப்படியா? நீங்கள் மூத்தா போனவங்களுக்கும் ஓதலாம், மூத்தா போனவங்க உயிராக இருக்கணும்னு தான் அர்த்தம். ஏன் உயிராக உள்ளவங்க தானே ஓதணும், மூத்தா போனால் எல்லாம் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுங்கிறது தாங்க. மோத்தா போனவங்களும் உயிராக தான் இருக்கிறாங்க. ஏன் எக்கரவு யாசின் அலா மோத்தாக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவர்களுக்கு ஓதும் போதும் கரா அலிங்கிற அந்த வார்த்தையை தான் இங்கே கொண்டு வர்றாங்க. அதனால மரணித்தவர்களும் ஹயாத்துடன் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் அறிவிக்குது. யதார்த்தம் அதுதானே, மறைந்திருக்கிறாங்க. நம்ம மார்க்கத்தில் மூத்துனா என்னங்க, இல்லாமல் போகிறதா?
அது வந்து நாத்திகங்க. மறைந்ததற்கு பிறகும் ஒரு வாழ்வு உண்டு, அது இஸ்லாமியம். மறைந்து போன எல்லாமே கபூர் ஹயாத்தா தானே இருக்கிறாங்க. நல்லவங்களாக இருந்தால் நல்லதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, கெட்டவங்களாக இருந்தால் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹயாத்தா இருந்தால் தானே. அப்போ மரணித்தவர்களும் ஹயாத்துடன் இருக்கிறார்கள். ஆகவே தான் இக்ரவு அலா அப்படிங்கிற வார்த்தையை போட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் இதை வச்சுக்கிட்டு மௌத்தா ஓதான்னு சொல்ல முடியாது. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு மௌத்தா போனவங்களும் ஹயாத்தா இருக்கிறாங்கன்னு தான் வழங்கணும்.